Hi friends, welcome to spicy cooking channel. எல்லாருக்கும் சம்மர் சீசன் போயிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருக்குமே முருங்கைக்காய் ஈஸியாக கற்றுக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு நம்ம செட்டிநாட்டு ஸ்டைலில் நம்ம முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். இன்னும் நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் மனசு அப்படியே சொல்லுது, நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருக்கேன். யார் 1000க்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவங்களுக்கான fried chicken, burger, momos, French fries, pizza நான் ரெடி பண்ணி போடுவேன். வாங்க இப்போ நம்ம முருங்கைக்காய் பொரியலுக்கான பொருளை பார்க்கலாமா? வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். 2 தக்காளி, 10 சின்ன வெங்காயம், 2 வரமிளகாய், கருவேப்பிள்ளை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடுகு, தேங்காய் அரைச்சு ஒரு தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன். மிளகாய்த்தூள் தேவையான அளவு, ஒரு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு பட்டை, தேவையான அளவு உப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நல்லா எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெயை காய வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக உள்ளே சேர்க்கலாம். தாளிக்கிற பொருள் தான் சேர்க்க போகிறோம். என் பையன் செய்வான், வாங்க பார்க்கலாம்.
நம்ம கடுகு போட்டுக்கலாம். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம் 10. அடுத்த வரக மிளகாய் போட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா கடுகு வெடிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்.
அடுத்த கருவேப்பிள்ளை போட்டுக்கலாம்.
அதை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் 2 வரமிளகாயும் உள்ளே சேர்த்து கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் நல்லா சாட்டே பண்ணலாம். நல்லா வதங்கணும். ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்க வேண்டியதுதான்.
தக்காளி போட்டுக்கலாம். நான் கிண்டுறேன்.
இப்போ நல்லா வதங்கணும். நான் அதை நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கணும், நல்லா டேஸ்ட் பண்ணலாம்.
இப்போ
நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்க வேண்டியதான். இது ரெண்டும் வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன்.
முருங்கைக்காயை சொல்ல மறந்தாச்சு.
அது ஒரு மணத்துக்காக தான்.
இப்போ முருங்கைக்காய் தேவையான அளவு ஒரு 3-4 முருங்கைக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது நல்லா குழஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்காயை உள்ளே சேர்க்கணும்.
தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
அது வரைக்கும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
இனிமேல் ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம்.
வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனால் தான் சேர்த்துருக்கேன்.
டீஸ்பூன் மாதிரி இருக்கும்ல, அதில் தான் நான் எடுத்து சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூன் வேண்டாம், ரொம்ப சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. இதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு, மிளகாத்தூள், சீரகத்தூள், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். வரமிளகா சேர்த்துருக்கிறனால மிளகாத்தூளை கம்மியாக சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக தேவைங்கிறவங்களுக்கு இந்த மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். கம்மியாக சாப்பிட்றவங்க மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கோங்க. வரமிளகாயை உடச்சி போடாதீங்க, உரப்பு ரொம்ப இறங்கிரும். அதனால தான் நான் வரமிளகாயை வந்து முழுசாக போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் லேசாக வதக்கி விட்டுட்டு அந்த மசாலா வந்து வதங்குறதுக்கான கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறனால அதை பச்சை வாடை போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு முருங்கைக்காயை உள்ளே சேர்க்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன், ஒரு சிட்டிகை, ஸ்பூன் கிடையாது, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தக்காளிலாம் பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது ஒரு 4 முருங்கைக்காய் நான் எடுத்திருக்கேன்.
இப்போ நம்ம வந்து முருங்கைக்காய் போட்டுப்பேன்.
4 முருங்கைக்காயிலும் அதிக அளவு, அதுக்கு அதிகமாகவோ எடுத்துக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம். இப்போ நான் ஒரு 4 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். பெரிய முருங்கைக்காய் தான், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வந்து பெரட்டி விடுங்க. முருங்கைக்காய் வந்து சீக்கிரம் வேகணும். அதனால தான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அதை உள்ளே சேர்க்கணும். தேங்காய் நல்லா வந்து முருங்கைக்காய் நல்லா வேகணும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வேகணும். முருங்கைக்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முருங்கைக்காயை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகும், 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும் அது வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறம் 2 சில்லு தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நான் ஒரு விழுதை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை இதை உள்ளே சேர்த்து ஒரு கொதி வரணும், அதுக்கு மேலே வரக்கூடாது. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம chettinadu special முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். இப்போது நம்ம என் பசங்கக்கிட்ட கொடுத்து எப்படி டேஸ்ட் இருக்குங்கிறத நம்ம லைவாகவே கேட்டுக்குவோம். பாருங்கள், என்னோடய சேனலை ஆதரிங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சுட்டி காட்டுங்க. நான் என்னோடய தவறை திருத்திக்கிறேன்.
அடிப்பள்ளியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சும்மா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க ஷேர். பாய்.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
எப்படி இருக்கு?
நல்லா
சூப்பரா இருக்கா?
சூப்பர்.